வணக்கம். செல்வகுமாரின் இருக்கக்கூடிய நாட்களிலே, அதாவது வரக்கூடிய அக்டோபர் 15 வரை தொடரக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்படி தீவிரத்தை கொடுக்க போகிறது, இதுவரை மழை இல்லையே பொய்த்து விடுமோ என்கின்ற மனவேதனையுடன் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உண்மையை உரைக்கும், நம்பிக்கையை வளர்க்கும் விதமாக அளிக்கப்படும் வானிலை ஆய்வறிக்கையாகும். 2025 செப்டம்பர் 12 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே நேற்றைக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. 5 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்த இடங்களை மட்டும் இப்பொழுது அறிவிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரகனூர் 70 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பல இடங்கள் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கப்பெற்றால் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருவாரூரிலும் 56 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் விழுப்புரம் மாவட்டம் ஆனந்தபுரத்தில் 45 மில்லிமீட்டர் மழை 5 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு. இன்னும் சிவகங்கை மாவட்டத்தில் பெரிய பட்டியல் இருக்கிறது. ஆக 5 சென்டிமீட்டருக்கு மேல அவை கிடைக்கப்பெற்றதும் அறிவிக்கிறேன். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் உண்மையை சொல்லக்கூடிய ஆய்வறிக்கையாக இதை சமர்ப்பிக்க இருக்கிறேன். நாம ஏற்கனவே சொன்னோம், செப்டம்பர் முதல் வாரத்துல 8ஆம் தேதி வரை பெரிதா தீவிரம் இருக்காது, 8ஆம் தேதிக்கு பிறகு மழை தொடங்கும் என்றோம். என்னைக்கு சொன்னோம்? அது 2 மாதங்களுக்கு முன்பே சொன்னோம். என்னிடம் நிறைய திருமண வைபவங்கள், சுப நிகழ்வுகள், பல்வேறு பண்டிகை விழாக்களை வைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சொன்னேன், செப்டம்பர் முதல் வாரத்துல பெரிதாக மழை இருக்காது, 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேல்தான் தீவிரமடையும் என்று. அந்த நாளிலே உங்களுடைய விழாவை தேதி குறிப்பிட்டுக் கொள்ளலாம், உங்களுடைய பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். செப்டம்பர் 7க்கு மேல் தான் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் தீவிரமடையும் சொன்னோம். சரியாக தொடங்கியது 7ஆம் தேதியிலிருந்து. 8ஆம் தேதி கொஞ்சம் மழை, இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை. 9ஆம் தேதி தீவிர மழை, 10, 11 மேலும் தீவிர மழை. ஆனால் ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் பொழிந்திருக்கிறது. ஆனால் அந்த மாவட்டத்திலே அருகருகே நிறைய இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. இருந்த போதிலும் இல்லாத மழை வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், இடி மின்னலை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். மழை பொழிந்த தகவல்களை வானொலி மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்கள் வாயிலாக, செய்தித்தாள்கள் வாயிலாக, ரேடார் வாயிலாக, என்னுடைய அறிக்கை வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த நிலையில 12ஆம் தேதி அடுத்த நிகழ்வு உருவாகும் என்று மிக நீண்ட காலத்திற்கு முன்பே சொல்லிவிட்டோம். அந்த நிகழ்வு காரணமா மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்களிலே கொஞ்சம் காற்று குவிதலை இருக்கும். அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு நிறைய மழைப்பொழிவை தந்த பிறகு மீண்டும் மழைப்பொழிவு இந்த மாதம் 22ஆம் தேதிக்குள் தீவிரமாக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு, அதாவது 12ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. நாளை 13ஆம் தேதி பெரிதாக மழை இருக்காதுனாலும் ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல இருக்கும். 14ஆம் தேதி மீண்டும் தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிகளில் மழை தொடங்கும். 15ஆம் தேதி தென் மாவட்டங்களில் திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டைக்கு தெற்கே டெல்டா உட்பட மழை இருக்கும். 16ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே கரை கடந்து உள்ளே போக போகிற நிகழ்வு மகாராஷ்டிராவின் மும்பை, ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகளில் போய் மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து விடும். இதனால புதிய நிகழ்வு உருவாகும் வங்கக்கடலிலே 23ஆம் தேதி அந்த நிகழ்வு நெருங்கி வரும் வரை நிகழ்வு மெல்ல நகரும் காற்றால் வெப்பச்சலன இடிமழை பொழிவை காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தி கொண்டு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆக 15, 14 தென்கோடி, 15 தென் மாவட்டம், 16 அனைத்து மாவட்டங்கள், 17 இன்னும் கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே 18, 19, 20, 21, 22 கனமழை பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. ஏற்கனவே ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரத்திற்கு மழைப்பொழிவு பெய்யும் என்று சொன்னோம், பெய்து விட்டது. கடந்த ஓர் ஆண்டு, அதாவது கடந்த 8-9 மாதங்களுக்கு பிறகு அந்த இடத்துல மழை பொழிந்திருக்கிறது. ஆக இப்படி அந்த இடத்தை உறுதிபட அறிவித்திருந்தோம், பொழிந்து விட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்னும் ஒதுக்கி இருந்தாலும் பல இடங்களிலே பொழிந்து இருக்கிறது. தூத்துக்குடியில் பல இடங்களை ஒதுக்கி இருந்தாலும் பொழிந்திருக்கிறது. விருதுநகரிலும் இப்படி ஒதுக்கி இருந்தாலும் பொழிந்திருக்கிறது. நம்பிக்கை வேண்டும். அடுத்த நிகழ்வு, அதாவது இந்த அமைப்பு நகர்ந்த பிறகு 15ஆம் தேதி 16ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு சுற்றின் மழைப்பொழிவின் தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். 16ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து 17லிருந்து மேலும் தீவிரமடைந்து 18, 19, 20, 21 எல்லாம் நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே கொடுக்க போகிறது. கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து 23ஆம் தேதி புதிய நிகழ்வு உருவாகி அதுவும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் காற்று குவிதலை ஏற்படுத்த போகிறது. அது இதை விட நெருக்கமாக வந்து நல்ல அமைப்பை, நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த மாத இறுதியில் அதுவும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இவை ரெண்டை விட இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த மாத நிகழ்வை விட அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள் இரண்டு சிஸ்டம், இரண்டு நிகழ்வுகள் இருக்கு. சார் சிஸ்டம் வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த சிஸ்டம் காற்று குவிதலை தமிழ்நாட்டிலும் காற்று பகுதியிலும், தமிழ்நாட்டின் காற்று பகுதி உட்பட மழைப்பொழிவை ஏற்படுத்தும். காரணம், வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் காற்று பகுதி வரை குவிக்கும். கிழக்கு திசையிலிருந்து, அதாவது வங்கக்கடல் வளிமண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி காற்றை அனுப்பி கிழக்கு மேற்கு திசை காற்று குவிதலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் காற்று கணவாய் பகுதிகளுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அக்டோபரிலே அமோகமான மழை இருக்கிறது. ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அறுவடை விவசாயிகளுக்கு மனதில் வேதனையும் மனதில் கஷ்டமும் வரலாம். அவர்களுக்கும் ஒரு ஆறுதலான செய்தி, ஆறுதல் அல்ல, வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து இடைவெளி அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட அறுவடை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு தகவல் தான். இடைவெளியும் இருக்கும், ஆனால் 2-3 நாட்களுக்கு தொடர்ச்சியான இடைவெளி இருக்காது. ஒரு நாள் அல்லது 2 நாள் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். அக்டோபர் 1 15 வரை தினசரி மழை இருக்கும். உங்கள் ஊருக்கு உங்கள் மாவட்டத்திற்கு எந்த நாளில் இடைவெளி, எந்த நேரம் இடைவெளி, எந்த தேதியில் இடைவெளி என்பதை அறிந்து அந்த நாளிலே திட்டமிட்ட அறுவடை மேற்கொண்டு துல்லியமாக அறுவடை தானியங்களையும் வைக்கோலையும் தீவனத்தையும் மீட்டெடுக்க வேண்டும். அதே போல வெங்காயம் உள்ளிட்ட அனைத்து அறுவடை பணிகளுக்குமே நீங்கள் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடை அறிந்திருந்து புரிந்திருந்து தெளிந்தறிந்து சரியாக துல்லியமாக கேட்டறிந்து புரிந்து திட்டமிட்ட அறுவடை செய்வது உங்களுக்கு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. கட்டாயமாக அக்டோபர் முதல் 15 நாள் 2 நிகழ்வுகள் காத்திருக்கு. அது தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக அமையும் பொழுது தமிழ்நாட்டின் தென்கோடி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதனை தொடர்ந்து வரப்போகிறது வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை உங்களுக்கு எல்லாம் நீண்ட கால அறிக்கையில நிறைய சொல்லியிருக்கிறேன், அதுதான் மீண்டும் சொல்ல போகிறேன். இதுல சுருக்கமாக இரண்டே வார்த்தை. வடகிழக்கு பருவமழை நிறைய நாட்கள் மழை தரும், இடைவெளி நாட்கள் குறைவாக இருக்கும். சிறு நிகழ்வும் அதிக மழை தரும், வலுவான நிகழ்வுகளும் உண்டு. எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வுகள் வழித்தடம் அமையும். கண்டிப்பாக எல்லா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் வழியாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெவ்வேறு மாவட்டங்களில் வழித்தடமாக அமைத்துக் கொண்டு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடக பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலுக்கும் சென்று அற்புத மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை எரிந்து விவசாயம் செய்தவும் மழை பொழியும் என்ற நம்பிக்கை பெற்று சற்றே பொறுமை காத்திடவும், வானில் அதாவது மழை நீரை சேமித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யவும். நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது, அது பொழியும் பொழுது சேமித்து பற்றாக்குறை நேரத்துல துல்லிய சிக்கன மேலாண்மை மூலமாக பயன்படுத்துவதற்கு கோடைக்கு நாம் இப்பொழுதே மழை நீரை சேகரித்து வைத்திடுவோம். ஆக நல்ல மழை கோடையில் இருந்தாலும் எல்லா இடங்களிலும் நாம் நினைக்கும் நேரத்துல, நாம் நினைக்கும் தேவைக்கு ஏற்ப நமக்கு தேவைப்படும் நேரத்துல மழை பொழியாது. ஆனால் சேர்த்து பொழியும், ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். ஒதுக்கும் பொழுது உங்களுக்கு அது பயனாக அமைய வேண்டும் என்றால் 10% இடங்களிலே பண்ணை குட்டை அமைத்திடுங்கள். கண்டிப்பாக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில அனைத்து ஏரி குளங்களையும் நிரப்பி உபரி நீரையும் கடலுக்கு திறந்துவிடும் அளவிலே நிறைய மழை இருக்கிறது என்கின்ற செய்தியுடன் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.